என்ன கோயில் எல்லாம் வெறிச்சோடி கிடக்குது. அது மாத்திரமல்ல, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு விடயங்களையும் சரியாக செய்ய வேண்டும். வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
நாங்கள் தேர்தல் கிட்ட வந்துட்டு இருந்தவனா கொஞ்சம் வேலைகளை செய்யறதுக்காக வேறு எதுக்கும் அல்ல, இங்கு வந்து ஒரு வழிபாட்டை மேற்கொள்வதுதான் எங்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது.
ஓ ஓ ஓ ம் ஓ வாரார்
என்ன கோயில் எல்லாம்
அவர் இந்த கோயில் பொருளாளர் வாரார் சொல்லிவிட்டேன் நான் வார.
வார ஆ ரைட் வர சொல்லுங்க.
ஆ ஐயா வாரன்னு சொன்னவர் இந்த முறையோட இந்த கோயிலே ஒரு கட்டொன்று கட்டி அதுல ஒரு மடப்பள்ளி ஒன்று கட்டி அடுத்து அதுல ஒரு சாப்பாட்டு மண்டபம் ஒன்று கட்டவனும் அடுத்தது அங்கால வந்து மக்கள் ஒதுங்குற இடம் ஒன்று கட்டவனும் சுத்த வர சுத்த வர ஒரு மதில் கட்ட வேணும். மதில் கட்டி போட்டு இந்த எலெக்ஷன் நேரம் தான் கட்டலாம், அந்த டைம் தான் வருவாங்க. வந்துட்டாரு வந்துட்டாரு கூட ஐயா வந்துட்டு வணக்கம் வணக்கம். நான் என்னென்ன வந்தேன் நீங்களா ஒரு வாகனம் கொண்டே காணையில வாகனங்கள் ஒன்று காணையில அப்ப அதான் நான் பார்த்தேன் மெரையில வேண்டாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாத்துனீங்களா கோயில் என்ன?
கோயிலை சுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ
கோயிலுக்கான கட்டுமானங்கள் எல்லாம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓ ஆ ஆ சரியோ. நான் இப்ப மீட்டிங்குக்கு தான் எல்லாருக்கும் அறிவிச்சு போட்டு வந்தேன் நான். ஓ வந்தேன் நான்.
ஆ ஆ
அப்ப ஐயா வாரேன்னு சொன்னேன், தம்பியும் வாரேன்னு சொன்னது. அப்ப ஜனங்கள் இப்ப வந்துடுங்க, நம்ம வந்துடுங்க.
சரி சரி சரி.
ஆ சரி,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கும்பிட்டு நில்லுங்க, கும்பிட்டு ஆ கும்பிடுங்க கும்பிடுங்க.
கோவில்
இது வந்து அந்த எங்கட அம்மா அப்பாவுக்கு அந்த ஆரம்ப காலம் இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வருஷம் பேரும்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன் தோழர்.
இந்த மரங்க இந்த மரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனையோ வருஷம் கோயில் வந்து அந்த ஒரு காவல் தெய்வங்கள். ஓ அப்ப அப்ப ஒவ்வொரு நீங்கள் இப்ப வாரண்டா போல அப்ப நம்ம ஊருக்குள்ள சொல்லி போட்டு வேறு ஒரு கட்சியை ரக்க வேண்டாம் போட்டு.
காவல் தெய்வங்கள் அது அது வேறு எதுக்கும் இல்லை தோழர்.
ஓ ஓ
இப்போதைக்கு எங்களால் முடிந்த அளவிற்கு நிதிகளை ஒதுக்கி அதை உங்களுக்கு ஒரு கோவிலையாவது ஒரு வழிபாட்டிடத்தை நீங்கள் ஒரு மழை வெயிலுக்கு ஒதுங்கியிருக்க வேணுமே, அந்த பூஜை வழிபாடுகள் செய்வதற்கு ஏற்றா போல அந்த இடங்களை உங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கு தோழர்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இப்ப அது என்னண்டா இப்ப பொங்கல் நேரம் பொங்கல் நேரங்கள்.
ஆனால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், நாங்கள் உங்களுக்கு இந்த முறை நீங்கள் தொடர்ந்தும் எங்களுக்கு தோழர்களுக்கு ஆதரவு தருகிற போது அதை உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு எப்போதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓ சொல்லுங்க. ஓ ஓ ம் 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 ஓ அதான் ரெண்டா இப்போ எங்களுக்கு பொங்கல் நேரம்னு சொன்னா கொஞ்சம் ஜனம் வரும். பொங்கல் என்றாலும் மழை வந்தோம்னா சரியான கரைச்சல்.
விளங்குதோ? பானைகளை தண்ணி விளக்கு இவ்வளவு.
எனக்கு புரியுது, நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நல்லா புரியுது.
அடுத்தது அன்னதானங்கள். ஓ
நீங்க சொல்ற நீங்க படுகிற கஷ்டம் அவ்வளத்தையும் நான் புரிஞ்சு கொண்டுதான் இருக்கேன்.
ஓ
நான் மற்ற அரசியல்வாதிகளை போல சும்மா வாக்கு கேட்டுட்டு சும்மா அங்க இங்க போயிட்டு அங்கே போயிட்டு நீங்க இதை பண்ணுங்க, நாங்க அது செய்து தந்துடுறோம், நாங்க இங்க பாதையை இப்படி போட்டுருவோம் அப்படி இந்த பொய் வார்த்தைகள் எல்லாம் தோழர் நான் சொல்ல போறது கிடையாது.
ஓ ஓ ஓ ஓ இல்ல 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 என்னன்னு சொன்னா ஓ
நாம எங்கட அரசாங்கம் சொல்றதுதான்.
ஓ அது அதான் நீங்க இப்ப வந்து இப்ப கன்னடத்துல வந்து செய்து கொண்டிருக்கிறீங்களா? அன்றைக்கு பொங்கல் தீவு அங்க தீவு அது இதுன்னு சொல்லி இப்ப அந்த இடங்கள்ல வந்து நிறைய வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. அப்ப நாங்கள் என்னன்னு சொன்னா இப்ப எங்கட கிராமங்கள் பின்தங்கின கிராமங்கள்ல வந்து நாங்கள் கோயில்களை தான் ஐயா டெவலப் பண்ணுவோம்.
வாங்க தோழர், நாங்க பேசிக்கொண்டு பார்ப்போம்.
ஓ அப்ப
இங்க பார்த்தா உங்களுக்கு ஒரு மண்டபம் அமைக்கக்கூடிய மாதிரியான வசதி இருக்குதானே.
ஓ ஓ கிட்டத்தட்ட ம- மண்ட அந்த சைஸ்ல.
அதை நாங்க இந்த இந்த இயற்கையை நாங்க அழிக்காம, நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது தோழர்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நான் இந்த இடம் எல்லாம் சுத்தி பார்த்திருக்கேன்.
ஓ
இந்த இடங்களை பார்த்ததுல இருந்து நான் இங்க எப்படியான ஒரு மண்டபத்தை அமைச்சு அந்த மண்டபம் ஊடாக நீங்க பூசைகள் வழிபாடுகள் எல்லாம் செய்து அதனூடாக நீங்கள் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு ஊரிலே ஆலயத்தை வச்சிருக்கிறது வேறு எதுக்கும் அல்ல, மக்கள் நலம் சார்ந்த விடயம் என்பதுல நான் நல்லாவே புரிஞ்சு கொண்டேன் தோழர்.
ஓ ஓ ஓ ஓ ஓ இப்ப என்னன்னு சொன்னா இப்ப இந்த கரைக்கு மண்டபம் கட்டவனும் கல்யாண மண்டபம் கட்டவனும். ஏன்னு சொன்னா ஒரு ஓ இப்ப இந்த வெட்டிங் கோயில்கள் இல்லாதால பொம்பளை பிள்ளைகள் படிக்க போட்டிகள் எல்லாம் ஓடி போய் கல்யாணம் செய்யுதுகள் ஐயா.
ஆ வெட்டிங் ஹால் ஒன்று கட்ட போறீங்க? ஆ வெட்டிங் ஹால். ஆ ஆ இது ஒரு பிரச்சனை இங்க இருக்கு.
ஓ அப்ப நான் ஓ அப்ப நாங்கள் ஒரு இலவச மண்டபம் மண்டபம் கட்டிட்டோம்னு சொன்னா மண்டப செலவு இல்லை தானே. அப்ப அது அது அப்ப அது அதுக்கு ஒரு ம- ம- கல்யாண மண்டபத்தை கட்டினா அதுக்கு அன்னதானத்தையும் கொடுக்கலாம் கோயில் திருவிழா நேரங்கள்ல. அப்பதான் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நீங்க தோல் சொல்ற தோழர் முற்றிலும் மெய் மெய்யான மெய்யான விஷயம்தான் நீங்க சொல்றது. சும்மா மத்தவங்க மாதிரி நாங்க வாக்கு தந்துட்டு போறது இல்ல.
ஓ ஓ
உங்களுக்கு தெரியும், நாங்க இப்ப இவ்வளவு அபிவிருத்தி செய்த முந்தி இருந்தவங்க வருவாங்க, சும்மா வெட்டிய மடிச்சு கட்டிட்டு அந்த ஹீரோ மாதிரி தான் அவங்க இருக்கிறது.
ஓ அ- அதான் அதான் அதான்
அது அது உங்களுக்கு சொன்னா தோழர் மொத்த காசு உருட்டிட்டாங்க, முழு கள்ளன்னு இருக்காங்க.
ஓ அது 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 ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அதுதான் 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 ஓ ஓ
அவங்களுக்கு வாகனம் வேணும், டீசல் வேணும், போற வர்றது ஃபைல் கொண்டு வர்றதுக்கு ஒருத்த, மாலை போட ஒருத்த வேணும், ஆஹ் நாடாவற்ற இதுதான் நடந்துகிட்டு இருந்தது தோழர். இப்ப பாருங்க, இங்கின இந்த மரத்து கீழே ஒரு சின்ன மண்டபம் அமைக்கிறதுக்கு துப்பு இல்லாதவங்க தானே இவ்வளவு காலம் அரசியல்ல இருந்திருக்கிறாங்க.
ஓ
உங்களுக்கு வாக்கு தந்து தந்து உங்களை ஏமாத்திருக்காங்க தோழர்.
அதுதான் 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 அப்பதான் வந்து அந்த சரியான ஆட்கள் வந்திருக்கிறீங்க விளங்குதா?
ஆஹ் உங்களுக்கு புரியுது தானே?
இப்ப நீங்கள் ஓ இப்ப என்னன்னு சொன்னா இப்ப எங்கட அந்த பெரிய சிலையும் வந்து சிதவடைஞ்சு போச்சு.
ஆஹ் ஆமா.
அடுத்து அந்த ஓ அந்த காவல் காவல் தெய்வங்களும் இருக்குதானே.
ஆஹ் சில சில நான் தோழர் காவல் தெய்வம் இருக்கா?
அந்த காவல் தெய்வங்களையும் வந்து நீங்கள் ஓ ஓ புனரமைச்சு தரணும்.
ஐயனாரு மாடசாமி நான் சொல்லியிருக்கேன் தானே தோழர்.
ஓ ஓ
உங்களுக்கு நீங்க கும்பிடுற நீங்க வழிபடுற தலைவர்னா அவருக்கு ஒரு சிலை அமைப்போம்.
ஓ
நாங்க நாங்க சொல்றது நாங்க சும்மா போயிட்டு வாக்கு வேண்டதுக்காக இல்ல, தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்காக நாங்க கண்டிப்பா செய்வோம் தோழர்.
அதான் அதான் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு. ஓ வரலாற்று வரலாற்று சுவாமிகள்.
வரலாற்று வரலாற்று ரீதியாக கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றுவதற்கான சகல விளையாட்டு விளையாட்டுகளை நாங்கள் செய்வோம், சகல விடயங்களை நாங்கள் செய்வோம்.
ஓ ஓ விளையாட்டு இல்லை ஐயா, விளையாட்டா சொல்லி போட்டு போக கூடாது சில.
தோழர், உங்களுக்கு மிச்ச காலம் தெரிய வேணும்.
என்ன உங்க ஆ ம்
நாங்க இப்பவும் சிம்பிள். இதுல நான் வானத்துல யாருமே இல்லை, நான் தனியா வந்திருக்கேன்.
இல்ல தெரியும் தெரியும், அது நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். எவ்வளவு தூரம் நீங்க வாகனத்துல வந்தீங்க, அங்கேயும் வந்த நீங்க அந்த வகையில என்ன நீங்க சாதாரண இந்த தொட்டு தொட்டு எல்லாம் கழிக்கிறீங்க.
அப்ப நான் தோழர், அதான் நான் தோழர் மற்ற அரசியல்வாதி மாதிரி போயிட்டு சும்மா கதையை சொல்லிட்டு உங்களுக்கு அது பண்ணுவேன் இதெல்லாம் கிடையாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ அதான் ம் ஓ
நாம வந்து உங்களுக்கு நீங்க கும்புற சிலை கட்டித்தர போறோம்.
அது
இப்ப நாங்க இறங்குத்துறை பார்த்து குறி கட்டுவான் கட்டுவான வந்து நாங்க மீள புனரமைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் தான் செய்திருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ ம் ஓ ஓ ஓ
அப்ப நீங்க இது கால் வரையும் ஜோதிச்சு கொண்டிருந்திருப்பீங்க.
ம் ஓ
இப்ப வந்து அரசாங்கம் என்னத்த பண்ண போறாங்க, இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு உங்க சிந்தனை இருக்கும்.
ஓ ஓ ஓ ம் ஓ இப்ப ஓ ஓ ஓ
ஆனா உண்மையை தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா நாம தான் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு வாரோம்.
அதான் அதான் இப்ப நீங்க வந்து இப்ப எனக்கு இந்த பெரிய சிலையை எப்ப கட்டி தர போறீங்க உங்களோட காவல்?
தோழர், நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க இந்த பிரதேச சபைகளை நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்புகளை எங்களுக்கு நீங்க எப்படி பெரிய பெரிய தேர்தல்களை நீங்க எங்களுக்கு ஆதரவு தந்து நான் உங்களை எப்பவுமே நாங்க கண்ணு கருத்துமா பார்த்து வர்றோமோ அதே போல நீங்க இதுலயும் எங்களுக்கு பிரதேச சபைகள் இதுகளுக்குரிய உரிமைகளை தந்தா அந்த கட்டுமான வேலைகளை கண்டிப்பா தோழர் நாங்க செய்வோம்.
ஓ இல்ல தேர்தலுக்கு இடையில கட்டுவீங்களா இல்ல அங்காலையா? ஓ ஓ ஓ ஓ ஓ
சின்ன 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 ஆலயமா இருக்கட்டும், இல்ல நீங்க தராட்டியும் கூட ஒன்றும் பிரச்சனை இருக்கும்.
தந்தாதான் செய்வீங்களா? இல்ல அது சரி,
ஆனாலும் நீ இப்ப முந்தி முந்தினி இருந்தவங்க எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தோழர், ரோட்டு போடுறோன்னு சொன்னாங்க, அதுல வர்றதுல காசு துருட்டு பாக்கெட்டுக்குள்ள போட்டாங்க.
அது அதான் நான் கேட்கிறேன். ஆ ஆ ஆ ஓ தெரியுமோ?
பிறகு உங்களுக்கு வலசல கூட கட்டுறோம் அது கட்டுறோம்ட்டாங்க, அதை தூக்கி பக்கெட்ல போட்டாங்க.
ஓ ஓ
பிறகு கோயிலை கட்டுறோம் மண்டபத்தை கட்டுறோம்டாங்க, அதை தூக்கி போ.
ஓ ஓ
இப்படி காலங்காலமா அவர்கள் உங்களை ஏமாற்றிக் கொண்டுதான் இருந்தார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் உங்களுக்கான எந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்யவில்லை.
ஓ சரி ஐயா. இப்ப ஓ ஓ ஓ ஓ ஓ அது அதான் நான் இப்ப அது அதுக்கேற்ற மாதிரி நாங்க இந்த முறையும் நாங்கள் வந்து எல்லாத்தையும் செய்து தருவோம்.
எல்லாம் இப்ப நீங்க உங்க நீங்க எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க தானே, இனி நாங்க செய்வோம்.
மிச்ச பேரையும் வீட்டுக்கு அனுப்ப போறோம்.
உம்
இப்ப நீங்க சொல்ற மாதிரி எங்கட பெரிய சிலையை, இந்த கோயில் மண்டபங்களையும் அடுத்த காவல் தெய்வங்களையும் நீங்கள் அங்கங்க புனரமைக்க போறோம் மாதிரி.
கண்டிப்பா செய்வோம் தோழர்.
ம் ம்
அதுல எந்த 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 விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆ இருக்கான்னு நினைக்கிறேன்.
நாங்க கண்டிப்பா செய்வோம்.
அப்ப அதுக்கான நிதிகள் அங்க இருந்து வர போகுது அன்னைக்கு.
நிதிகளை ஒதுக்குறதுக்கு உங்களுக்கு தெரியும் தோழர், ஏற்கனவே நூறு மில்லியன் ஐம்பது மில்லியன் இங்க நூலகத்துக்கு ஒதுக்கி இருக்கிறாரு, வட்டுவாகல் பால புனரமைப்புக்கு எல்லாம் தமிழர் பகுதிகள்.
ம் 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 ஓ ஓ
அப்ப அதே போல நாங்களும் சின்ன சின்ன கிராமங்கள்ல இருக்கிற உங்களோட தேவைகளை செய்யறதுக்கு நீங்க எங்களுக்கான அந்த அங்கீகாரத்தை தார போது கண்டிப்பா தோழர் நாங்க எல்லாமே செய்வோம்.
ஆ. ஆ.
நாங்க சுத்தி பார்த்துருக்கோம், எல்லாமே உங்களுக்கு நாம செய்து தருவோம்.
ஆ. ம்.
ஒண்ணும் யோசிக்காதீங்க. நாங்க இப்ப ஒவ்வொரு இறங்கு துறையா நாங்க புறவிக்க போறோம், அதே போல இதையும் நாங்க செய்வோம்.
ம். ம். ஆ. அது சரி. அப்ப இனி நாங்கள் பயப்படாமல் கொடிகளை கட்டி விளக்குகளை ஏற்றி வடிவா கும்பிடலாமே. என்ன என்ன அந்த மாதிரி என்ன?
ஆ கும்ப அது அது தோழர், எந்த வித தடைகளும் அதிலே கிடையாது.
அது அது அது
அவ்வாறு தடைகள் எங்கேயாவது இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த தடைகளை நீக்கி நீக்கி அதனூடாக உங்களுக்கு ஒரு சுபீட்சமான விடயத்தை செய்வதற்காக வேண்டி நாங்கள் எப்போதும் உங்களுக்கு அந்த ஆதரவை தருவோம் என்பதை நாங்கள் எப்பவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதுதான் எங்களுடைய வேலையாக இருக்குமே தவிர, நீங்கள் தேடி பார்த்து கொண்டிருந்தால் கடந்த காலங்களில் எங்களை ஏமாற்றி எங்களை நசுக்கி எங்கள் குரல் வளைகளை மூச்சு விடாமல் செய்தவர்கள் தான் இந்த முறையும் உங்களை ஏமாற்றுவதற்காக கங்கணம் கட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ. ம். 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 ஓ. ஓ. செய்கிறது இல்லை. ஓ. ம். ஆ.
எனவே அவர்களை விடுத்து எங்களை தெரிவு செய்வதன் ஊடாகத்தான் சின்ன சின்ன அவர்த்தைகள் எல்லாத்தையும் நாங்க உங்களுக்கு செய்து தருவோம்.
ஓ. ம். சரி சரி சரி. அப்ப அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப நாங்கள் இனி மீட்டிங்குக்கு ஆக்கள் தர போயினோம்.
ஆ
அப்ப நீங்க ஒரு தேத்தண்ணி கொண்டு குடியுங்க. தேத்தண்ணி குடிப்பீங்களே? சீனி போடவும்.
தோழர், நீங்க என்னத்தை தந்தாலும் நாங்க நாங்க உங்க ஃபேமிலியில இருக்கிற ஒருவர் போல நாங்க அமைச்சராக நாங்க முக்கிய பொறுப்புகள் இருந்தாலும் கூட சாதாரணமாக தான் நாங்க
ஓ அதான். ஓ ஓ. இல்ல, நான் என்ன கேக்குறேன்டா, சீனி கூடவோ குறையவோ உண்டு சீனி அந்த மாதிரி.
வருவோம். ஒரு ஒரு அளவு இப்ப இப்ப நீங்க வேற எங்கிலும் தேடி பார்க்க முடியாது சொல்றாங்க, உப்பு விலை கூடிட்டேன்னு சொல்லி, திருப்பி சொல்றாங்க தேங்காய் விலை கூடிட்டேன்னு சொல்லி.
ஆ ஆ. ம் ம்.
ஆனா நீங்க இதை தேடி பார்த்தீர்களாக இருந்தால் கடந்த இரண்டு வருஷத்துக்கு முதல் எப்படியான விலைவாசிகள் இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் வேறு எங்கும் ஓடப்போவதில்லை, நீங்கள் இந்த நாட்டிலே இந்த ஊரில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள்.
ஆ. அஞ்சூறு ரூபா வரைக்கும்.
அதை விடவும் இப்போது உப்பு பிரச்சனை என்று சொன்னது வேறு எதுக்கும் அல்ல, ஆனரவில் புதிதாக உப்பு திறக்கப்பட்டதிலிருந்து உப்புக்களை வியாபாரிகள் பதக்குகிற ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்களே தவிர நீங்கள் வேறெங்கும் இல்லை.
ஓ. ம். ம்.
நீங்கள் தேடி பார்த்தீர்களானால் அந்த உப்பு மெல்ல மெல்ல இந்த தேர்தல் முடிய வெளியில் வருவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும்.
ம். அப்படியா?
இந்த தேர்தலில் எங்கள் மீது சேர் பூசுகிற சில கேவலமான அரசியல்வாதிகள் செய்கிற ஒரு சில விடயங்களில் ஒன்றுதான் இதுவும் தோழர்.
ஓ. ஓ. ஓ.
நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தந்தால் நாங்கள் உங்களுக்கான எல்லாத்தையும் செய்வதற்கு
ஓ. இல்ல இல்ல, இந்த இந்த முறை இந்த முறை நாங்கள் எல்லாம் செய்கிறோம். இப்ப நான் ரெண்டு முறை செய்துட்டேன் தானே, இப்போ மூன்றாவது முறை இப்போ உங்களை செய்கிறோம்.
ஆ ஆ
நாலாவது முறையும் செய்வோம்.
அது எங்களுடைய எங்களுடைய உறுப்பினர்களை பற்றி பிள்ளை சொல்லுகிற அவர்கள் இப்போதுதான் புதிதாக வந்தவர்.
ஓ ஓ ஓ
அவர்களை பிள்ளை கூறிக்கொண்டிருக்கிற ஏனைய அரசியல்வாதிகளை போலல்ல, அது ஒரு திடமாக முடிவெடுக்கிற நீங்கள் ஒரு கிராம தலைவர், நீங்கள் கோயில் தர்மகத்தா என்றெல்லாம் சொல்கிறார்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அந்த வகையில் நீங்கள் அதை ஒழுங்காக செய்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கான எல்லா விடயத்தையும் நாங்கள் தருவோம்.
ஓ சரி சரி, அப்ப சரி, அப்ப முடிச்சு கொள்வோமோ? ஜனங்களை கூப்பிட்டு கொண்டு வரணுமா?
மக்களை நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் அவர்கள் ஊடாக நாங்கள் இந்த கூட்டத்தை ஆரம்பிப்போம்.
ஓ ஓ ம் ஓ ஓ அப்ப
ஒன்றும் யோசிக்காதீங்க. கட்டாயம் இந்த முறையும் உங்கள் எங்களுக்கு அலை ஒன்று தருவதாக இருந்தால் அது உங்களை போன்றவர்களால் வர வேண்டும் என்று
ஓ ஓ உப்பு அலையா வந்தாலும் நல்ல ஐயா. உப்பு அலையா வந்தா அங்கனே ஜனங்க ஊறி ஊறி உப்புண்டாலும் வரக்கூடியதா இருக்கும். என்ன என்ன?
நீங்கள் சொல்வது போல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ ஓ ஓ
இந்த விலைகள் கண்டிப்பாக குறைக்கப்படும்.
ஆ சரி ஐயா.
ஸோ கூப்பிடுங்க, நான் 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 இங்கே அங்கே உட்கார்றேன், நீங்க கூப்பிடுங்க, நாங்க அதுல வச்சு கூட்டத்தை ஆரம்பிப்போம்.
இப்ப ஓ அதான் ஒரு பேக்கெட் ஒரு பேக்கெட் உப்புண்டாலும் கொடுத்தா இந்த நாளையில பெருசுதான் ஐயா. என்ன ஐயா?
ஓ ஓ கண்டிப்பா தோழர்.
ஓ சரி சரி ஐயா, சரி.